உங்களுக்கு தெரியுமா, காடுகள்ல சிங்கத்தால மனுஷங்க சாகுறதை விட காட்டெருமையால தான் மனுஷங்க அதிகமா சாகுறாங்களே. என்னதான் சீட்டா உலகத்திலே ரொம்பவே வேகமான ஒரு உயிரினமா இருந்தாலும் மனுஷங்க அளவுக்கு அதால ஓட முடியாது. இது மாதிரி ரொம்பவே வித்தியாசமான உண்மைகளை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. அதோட புதுசா யாராவது நம்ம சேனலை பார்க்க வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்து எதை பத்தி வீடியோ போடலான்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு கழுகோட பார்வை வந்து மனுஷங்களை விட 4ல இருந்து 8 மடங்கு கூர்மையா இருக்கும். அதாவது ஒரு கழுகு வானத்துல பறந்துகிட்டு இருக்கும்போது கீழே இருக்கக்கூடிய 3ல இருந்து 4 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு உயிரினத்தை கூட ஒரு கழுகால தெளிவா பார்க்க முடியும். கழுகுகள் நரிகள் போன்ற ஒரு வாழ்க்கையை மேற்கொள்ளுது. அதாவது ஒரு கழுகு அதோட வாழ்நாள்ல ஒரே ஒரு கழுகு கூட மட்டும்தான் இணை சேர்ந்து அது கூட மட்டும்தான் ஒரு கழுகு வாழும். பெரும்பாலான கழுகு கூட்டங்கள் இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை தான் மேற்கொள்ளுது. ஒரு சில கழுகுகள் மட்டும் அதோட துணை இறந்துருச்சுன்னா வேற கழுகுகளை தேடும். ஆனா பெரும்பாலான கழுகுகள் ஒரே ஒரு துணை கூட தான் வாழ்நாள் முழுக்க வாழும். கழுகுகள் வானத்துல பறக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் கழுகுகள் வந்து கொஞ்சம் தூரம் மட்டும் தான் பறக்கும். மத்தபடி வானத்துல அது மிதக்க தான் செய்யும். காற்றோட அழுத்தத்தை பயன்படுத்தி இந்த மாதிரி கழுகுகள் வந்து வானத்துல மிதக்கும். அதனாலதான் கழுகுகள் அதோட ரெக்கையை அசைக்காம வானத்துல வட்டமிடுற மாதிரியான ஒரு மிதக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். ஒரு கழுகு ஒரு இரையை குறி வச்சு வேட்டையாடணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா காற்றை கிழிச்சுக்கிட்டு சுமாரா 200ல இருந்து 300 கிலோமீட்டர் வேகத்துல பாஞ்சு வந்து அந்த இரையை தூக்கும். இந்த மாதிரி வேட்டையாடுறதுல கழுகுகளுக்கு ரொம்பவே பயன்படுறது அதோட ரெக்கையோட சேர்த்து அதோட கால்களும் தான். கிட்டத்தட்ட எலும்புகளையே உடைக்கிற அளவுக்கு அதோட கால்களால ஒரு இரையை பிடிக்க முடியும். அந்த அளவுக்கு வலிமையான கால்களை கழுகுகள் கொண்டிருக்கு. பெரும்பாலான கழுகுகள் சின்ன சின்ன உயிரினங்களை தான் வேட்டையாடும். ஆனா ஒரு சில கழுகுகள் ஆட்டுக்குட்டிகளையும் மான் குட்டிகளை கூட வேட்டையாடும். இந்த மாதிரி ஆட்டுக்குட்டியவோ மான் குட்டியவோ அந்த கழுகு வேட்டையாடுறதுக்காக தூக்கிட்டு போயிருச்சுன்னா ஒரு உயரமான இடத்துக்கு போய் அந்த குட்டிகளை அப்படியே கீழே தூக்கி போட்டுரும். கீழே விழுந்த வேகத்திலே அந்த விலங்கு அந்த இடத்துல இறந்துரும். இறந்த விலங்கை உயரமான இடத்துக்கு கொண்டு போய் அந்த கழுகு வச்சு சாப்பிடும். இந்த மாதிரியான வேட்டை முறையை தான் கழுகுகள் பயன்படுத்துது. கழுகுகள் பெரும்பாலும் மலை உச்சிகள், உயரமான மரங்கள், குன்று பகுதிகளில் தான் வாழுது. இந்த இடங்கள்ல தான் கழுகுகளுக்கு அதிகப்படியான பாதுகாப்பு கிடைக்குது. இயற்கையில வாழும்போது கழுகுகள் 20ல இருந்து 30 ஆண்டுகள் வரைக்கும் உயிரோட வாழும். இதுவே மனுஷங்களோட பாதுகாப்புல ஒரு கழுகு வாழ்ந்துச்சுன்னா 40 ஆண்டுகள் வரைக்கும் கூட உயிரோட வாழும். பறவை இனத்திலே என்னதான் கழுகுகள் வந்து ஒரு கம்பீரமான ஒரு பறவையா இருந்தாலும் பறவை இனத்திலே ரொம்பவே ஒரு அழகான ஒரு பறவைனா அது பிளமிங்கோ தான். பெரும்பாலும் இந்த பிளமிங்கோவை பார்க்கறதுக்கு இளஞ்சிவப்பு நிறத்துல தான் இருக்கும். ஆனா உண்மையிலேயே இந்த பறவைகள் பிறக்கும் போது சாம்பல் நிறத்திலையும் வெள்ளை நிறத்திலையும் தான் இந்த பறவைகள் பிறக்கவே செய்யும். பிறந்து கொஞ்சம் காலகட்டம் கழிச்சு இதுக்கு உணவு சாப்பிடுற நேரத்துல தான் இது கொஞ்சம் கொஞ்சமா இளஞ்சிவப்பு நிறத்துக்கே மாறும். அது வரைக்கும் இந்த பறவைகள் வெள்ளை மற்றும் சாம்பல் நிறத்துல தான் காணப்படும். இந்த இளஞ்சிவப்பு நிறம்ன்றது இந்த பறவைகளுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நிறமா இருக்கு. ஏன்னா இந்த பறவைகளோட கூட்டத்துல எந்த பறவை வந்து அதிகப்படியான இளஞ்சிவப்பு நிறத்துல இருக்கும் அந்த பறவை தான் ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு பறவையா இருக்கும். ஒருவேளை இந்த பறவையோட கூட்டத்துல இளஞ்சிவப்பு நிறத்துல இல்லாம வெள்ளை நிறத்துல இந்த பறவை இருந்துச்சுன்னா அது ரொம்பவே பலவீனமான ஒரு பறவையா இருக்குன்னு அர்த்தம். இந்த பறவைகள் வந்து அதோட உணவை வந்து தலையில இருக்கும் போதே சாப்பிடும். அதாவது தண்ணீர்ல நின்று கழுத்தை கீழே குனிஞ்சு அங்க இருக்கக்கூடிய மீன்களை அது அப்படியே சாப்பிடும். பிற உயிரினங்கள்லாம் நேரா இருக்கும்போது தான் அதோட உணவே சாப்பிடும். ஆனா இந்த பறவைகள் மட்டும் தலையில இருக்கும்போது கூட அதோட உணவை அதால சாப்பிட முடியும். இந்த பறவைகளை நம்ம பெரும்பாலும் பார்க்கும்போது அதுங்க ஒத்த காலில் தான் நிற்கும். இந்த மாதிரி இந்த பறவைகள் ஒத்த காலில் நிக்கிறதுனால அதோட உடல் சக்தி வந்து சேமிக்கப்படுது. அதோட இந்த பறவைகளோட உடல் வெப்பத்தையும் சீரா வச்சுக்க முடியுது. இந்த பிளமிங்கோ வந்து நன்னீர்லயும் வாழும். அதோட அதிகப்படியான உப்பு இருக்கக்கூடிய நீர்லயும் இந்த பிளமிங்கோ வாழும். இந்த பறவைகளோட சராசரியான ஆயுட்காலம் வந்து இயற்கையில வாழும்போது 20ல இருந்து 30 ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழும். இதுவே பாதுகாக்கப்பட்ட இடங்கள்ல இந்த பறவைகள் வளர்க்கப்பட்டுச்சுன்னா 40 ஆண்டுகள் வரைக்கும் கூட உயிரோட வாழும். இந்த பறவைகள் எந்தெந்த இடங்கள் எல்லாம் அதிகமாக காணப்படுதுன்னு பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கா, இந்தியா, தென் அமெரிக்கா, அப்புறம் கரிபியன் தீவுகள். இந்த இடங்கள்ல தான் இந்த பறவைகள் அதிகமாக காணப்படுது.
என்னதான் இந்த ஃபிளமிங்கோ பறவைகளுக்கு வலிமையான நீண்ட கால்கள் இருந்தாலும் இந்த பறவைகளால் குதிரை மாதிரி ஓட முடியாது.
குதிரைகள் பல நூற்றாண்டுகளாகவே மனுஷங்களோட வாழ்ந்துகிட்டு இருக்கு. மனிதர்களோட தொடக்க காலகட்டத்திலிருந்து இப்ப இருக்கக்கூடிய மனிதர்கள் வரைக்குமே குதிரைகள் பல இடங்கள்ல மனுஷங்களுக்கு பக்கபலமா இருந்திருக்கு. ஒரு மனுஷன் ஒரு குதிரை கிட்ட ரொம்பவே மோசமா நடந்துகிட்டானா அந்த மனுஷனை வந்து அந்த குதிரையால ரொம்ப வருஷம் கழிச்சு கூட நினைவுல வச்சிருக்க முடியும். அந்த அளவுக்கு குதிரைகளோட நினைவாற்றல் ரொம்பவே பயங்கரமா இருக்கு. அதே மாதிரி அந்த குதிரை கிட்ட யாராவது நல்ல விதமா நடந்துகிட்டாங்கன்னா அவங்களே அந்த குதிரை ரொம்ப நாளைக்கு நினைவுல வச்சிருக்கும். குதிரைகளோட தூக்கமே ஆழ்ந்த தூக்கமா இருந்தா மட்டும்தான் குதிரைகள் வந்து தரையில படுத்தபடி தூங்கும். மத்தபடி குதிரைகள் வந்து நின்றபடியே கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு தூங்கும். மனுஷங்க கூட குதிரைகள் அதிக நாள் பழகுனதுனாலயான்னு தெரியல, மனுஷங்க பண்ற மாதிரியே குதிரைகளாலையும் முகபாவனைகளை பண்ண முடியும். சந்தோஷம், கோபம் மாதிரியான எமோஷன் அந்த குதிரைகள் அதோட முகத்துல வெளிப்படுத்தும். குதிரைகளால 360 டிகிரி வரைக்குமே பார்க்க முடியும். அதாவது அதோட தலையை திருப்பாமலேயே பின்னாடி நடக்கிறத கூட அந்த குதிரையால பார்க்க முடியும். என்னதான் பின்னாடி இருக்கிறத அந்த குதிரையால பார்க்க முடிஞ்சாலும் முன்னாடி அந்த குதிரையோட மூக்கு கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கொஞ்சம் டிஸ்டன்ஸை மட்டும் அந்த குதிரையால பார்க்க முடியாது. குதிரைகள்னு சொன்னாலே அந்த குதிரைகள் ஓடுறது தான் நம்மளோட நினைவுக்கே வரும். இந்த அளவுக்கு அந்த குதிரைகள் ஓடுறது காரணமே அதோட இதயம் தான். ஒரு நல்லா வளர்ந்த ஒரு குதிரையோட இதயத்தோட எடை வந்து சுமாரா 4.5 கிலோல இருந்து 5 கிலோ வரைக்கும் எடை கொண்டதா இருக்கும்.
குதிரைகளால் நின்றபடியே தூங்க முடியும். இந்த சீ ஓட்டரால தண்ணியில மிதந்தபடியே தூங்க முடியும். இந்த சீ ஓட்டர் தண்ணியில மிதந்தபடியே தூங்கும் போதே ஜோடி ஜோடியா தான் தூங்கும். தங்களோட கையால ஒவ்வொருத்தரை பிடிச்ச பிறகு அந்த சீ ஓட்டர்ஸ் வந்து தூங்கவே செய்யும். இந்த மாதிரி கைகளை கொத்து தூங்குறதுனால இந்த சீ ஓட்டர் வந்து அலைகள் அடிச்சு வேற இடத்துக்கு போயிடாது. இந்த உலகத்துல கருவிகளை பயன்படுத்த தெரிஞ்ச உயிரினங்கள்ல இந்த சீ ஓட்டரும் ஒண்ணு. இந்த விலங்குகள் அதோட உணவை உடைக்கிறதுக்காக கற்களை பயன்படுத்தும். இந்த விலங்குகளோட உடல்ல கொழுப்பு ரொம்பவே கம்மியா இருக்கிறதுனாலயே குளிர்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த விலங்குகளோட உடல்ல அதிகப்படியான முடிகள் இருக்கு. ஒரு சென்டிமீட்டர்ல மட்டுமே 1 லட்சத்துக்கும் அதிகமான முடிகள் இந்த விலங்கோட உடல்ல இருக்கு. இந்த விலங்குகள் என்னதான் பாக்குறதுக்கு தரையில வாழ்ற மாதிரியான விலங்கா தெரிஞ்சாலும் இதோட பிறப்புல இருந்து இறப்பு வரைக்குமே எல்லாமே தண்ணியில தான் இருக்கும். இந்த விலங்கு அதோட வாழ்நாள் முழுக்கவே தண்ணியில தான் இருக்கும். ஒரு நாள்ல 25ல இருந்து 30% இந்த விலங்குகள் வந்து உணவு தேடுறதுலையும் உணவை சாப்பிடுறதுலையுமே கழிக்கும். இந்த விலங்குகளோட உடல்ல அதிகப்படியான முடி இருக்கிறதுனாலேயே இந்த விலங்குகள் தண்ணீர்ல அவ்வளவு சீக்கிரம் மூழ்காது. இதனாலேயே இந்த விலங்குகளோட குட்டிகள் பிறந்த உடனே தண்ணியில மிதக்க தொடங்கும். இந்த விலங்குகளை பார்த்தோன்னே இந்த விலங்குகள் மனுஷங்க கிட்ட வர்ற மாதிரி தெரியலாம். ஆனா இந்த விலங்குகள் மனுஷங்களை கண்டாலே விலகி போறதுக்கு தான் விரும்புமே.
இந்த சீ ஓட்டர் எல்லாமே அதோட வாழ்நாள் முழுக்க தண்ணியில் தான் வாழும். ஆனால் மான் இனத்தை சேர்ந்த இந்த மான்கள் எல்லாமே அதோட வாழ்நாள் முழுக்கவே பாலைவனத்தில் தான் வாழும்.
இந்த மான்களோட பேர் தான் ஓரெக்ஸ் மான். இந்த மான்கள் 46 டிகிரி செல்சியஸ்ல கூட உயிர் வாழும். அந்த அளவுக்கு இந்த மான்களோட உடல் வெப்பநிலை உயர்ந்தாலும் இந்த மான்கள் உயிரோட இருக்கும். மூளைக்கு போகக்கூடிய ரத்தத்தை வந்து இந்த மான்கள் குளிர வச்சு மூளையை ரொம்பவே பாதுகாப்பா வச்சிருக்கும். இந்த மாதிரியான ஒரு இயற்கை திறனை இந்த மான்கள் கொண்டிருக்கு. அதோட இந்த மான்கள் தண்ணீர் குடிக்காம மாத கணக்குல கூட உயிரோட இருக்கும். பெரும்பாலும் இந்த மான்கள் வந்து தண்ணீரை வந்து அது உண்ணக்கூடிய உணவுல இருந்து எடுத்துக்கும். ஈரப்பதமா இருக்கக்கூடிய செடி கொடிகள்ல இருக்கக்கூடிய தண்ணீரே இந்த மான்களுக்கு போதுமானதா இருக்கும். இந்த மான்களோட கொம்புகள் வந்து அதுக்கு ஆயுதமாகவும் பயன்படுது. அதோட ஒரு ஏர் கண்டிஷனர் மாதிரியும் பயன்படுது. இந்த கொம்புகள் வழியா காற்று போகும்போது இந்த மானோட உடல் வெப்பநிலை வந்து குறையுது. பெரும்பாலான மான் இனத்துக்கு வந்து ஆண் மான்களுக்கு மட்டும்தான் கொம்பு இருக்கும், பெண் மான்களுக்கு வந்து கொம்பு இருக்காது. ஆனா இந்த இனத்தை சேர்ந்த மான்களுக்கு வந்து ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி ரெண்டு மான்களுக்குமே கொம்பு இருக்கும். இந்த மான்கள் பாலைவன பகுதியில் வாழ்றதுனாலேயே மணல் புயல் வர்றதை இந்த மான்களால அறிய முடியும். மண்ணோட அதிர்வை வச்சு இந்த மான்கள் மணல் புயல் வர்றதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கும். அப்படி இந்த மான்கள் கண்டுபிடிச்சிருச்சுன்னா உடனே அந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு வேகமா போயிடும். பெரும்பாலும் இந்த மான்கள் ஆப்பிரிக்காவோட நபி பாலைவனத்துல தான் அதிகமா வாழுது.
இந்த மான்கள் ஓடுறதுனால யாருக்குமே எந்த விதமான பிரச்சனையுமே வராது. ஆனால்
நீங்க இந்த வீடியோல பாக்குறது தான் பிளாக் டெத். இந்த மாதிரி எல்லா காட்டெருமையுமே ஒன்னா சேர்ந்து காட்டுக்குள்ள இந்த மாதிரி கண்ணு முன்னு தெரியாம வேகமா ஓடும். எருமைகள் எதனால இந்த மாதிரி காட்டுக்குள்ள ஓடுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஓடுறதுக்கு எருமைகளுக்கு பல காரணங்கள் இருக்கு. முதல் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எருமைகளுக்கு வந்து வியர்வை சுரப்பிகள் வந்து கிடையாது. அதாவது நமக்கு வேர்க்கிற மாதிரி எருமைகளுக்கு வந்து வேர்க்காது. வெயில்ல அதிக நேரத்துக்கு எருமைகள் இருந்துச்சுன்னா அதோட உடல் வெப்பம் வந்து ரொம்பவே அதிகமாகும். அந்த உடல் வெப்பத்தை போக்குறதுக்காக எருமைகள் வந்து நீர் இருக்கக்கூடிய இடத்தையும் சேறு இருக்கக்கூடிய இடத்தையும் தேடி போகும். அப்படி போகக்கூடிய இடத்துல ஏதாவது சத்தம் கேட்டுச்சுன்னா எருமைகள் மிரண்டு காட்டுக்குள்ள ஓட தொடங்கிரும். அப்படி இல்லைன்னா நாயோட சத்தம், மனுஷங்களோட சத்தம், இல்ல வாகனங்களோட சத்தம், அப்புறம் மின்னல், பட்டாசு, இந்த மாதிரியான எந்த சத்தம் கேட்டாலும் எருமைகள் காட்டுக்குள்ள மிரண்டு ஓட தொடங்கிரும். பெரும்பாலும் எருமைகள் கிட்ட இருக்கக்கூடிய பழக்கம் என்னன்னா, ஒரு எருமை ஓடிடுச்சுன்னா மற்ற எல்லா எருமைகளுமே அது கூட சேர்ந்து ஓட தொடங்கிரும். எதுக்கு ஓடுறோம், ஏன் ஓடுறோம்னே தெரியாது. எல்லா எருமைகளுமே ஏதாவது ஒரு பக்கத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி இந்த மாதிரி எருமைகள் ஓடும் போது காட்டுக்குள்ள எந்த ஒரு உயிரினம் அந்த எருமைகள் ஓடக்கூடிய வழியில வந்தாலும் அந்த உயிரினம் உயிர் பிழைக்கிறதுன்றது ரொம்பவே கஷ்டம். இந்த காட்டெருமைகளோட தலை எலும்பு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும். எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, துப்பாக்கியோட குண்டு கூட இந்த காட்டெருமையோட எலும்புகள் வந்து தடுக்கும். அந்த அளவுக்கு இந்த காட்டெருமையோட முன்பகுதி ரொம்பவே வலிமையா இருக்கும். ஒரு காட்டெருமை தனிமையில இருந்துச்சுன்னா அது ரொம்பவே ஆபத்தான ஒண்ணு. ஏன்னா அதை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாத்த பத்தியுமே பயப்படும். அதனால யாரை வேணாலும் அதை தாக்குறதுக்கு வேகமா வரும். காட்டுக்குள்ள ஒரு காட்டெருமையை வீழ்த்துறதுக்கு 5ல இருந்து 10 சிங்கங்கள் ஒன்னா சேர்ந்து வந்தா தான் ஒரு காட்டெருமையே சிங்கங்களால வீழ்த்த முடியும். அந்த அளவுக்கு வலிமையானது ஒரு காட்டெருமை மட்டுமே. காட்டுல இருக்கக்கூடிய ஆபத்தான விலங்குல இந்த காட்டெருமையும் ஒண்ணு. ஏன்னா காட்டுல மனுஷங்கள் சிங்கங்களால இறக்குறதை விட இந்த காட்டெருமையால அதிகமா இறக்குறாங்க. ஏன்னா இந்த காட்டெருமையை யாராலையுமே கணிக்கவே முடியாது. இது எந்த நேரத்துல என்ன பண்ணுன்றது யாருக்குமே தெரியாது. அது எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த மாதிரி ஓட தொடங்குனுச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு நல்ல நினைவாற்றல் கொண்டிருக்கிறதுனாலயே இந்த காட்டெருமை கிட்ட யாராவது மோசமா நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்கள இந்த காட்டெருமை சும்மாவே விடாது. நீண்ட காலம் கழிச்சு கூட இந்த காட்டெருமை அந்த மனுஷனை பார்த்துச்சுன்னா தாக்குறதுக்காக வரும். பெரும்பாலும் காட்டுக்குள்ள எல்லா காட்டெருமையுமே ஒன்னா தான் இருக்கும். இந்த மாதிரி எல்லா காட்டெருமையுமே ஒன்னா இருக்கிறதுனால எந்த ஒரு உயிரினமே இந்த காட்டெருமை கிட்ட அவ்வளவு சீக்கிரம் நெருங்காது.
என்னதான் காட்டெருமைகள் காட்டுக்குள்ளே வேகமாக ஓடுனாலும் இந்த உயிரினத்தோட வேகத்துக்கு முன்னாடி காட்டெருமையெல்லாம் ஒன்றுமே இல்லை. அந்த உயிரினம் தான்.
சீட்டா, அதாவது சிவிங்கி புலி. நான் கரெக்டாக தான் சொல்றேன். இந்த உயிரினத்தோட பேர் வந்து சிவிங்கி புலி தான். இது சிறுத்தை கிடையாது, இதுதான் சிறுத்தை. இந்த உயிரினத்தோட பேரு சிவிங்கி புலி. இந்த சிவிங்கி புலி தான் விலங்குகள்லேயே வேகமான ஒரு விலங்கு. ஒரு சிவிங்கி புலி சராசரியா 100 கிலோமீட்டர் வேகத்தை 3ல இருந்து 4 செகண்டுக்குள்ளேயே அடையும். இது ஒரு ஸ்போர்ட்ஸ் காரை விட ரொம்பவே வேகமானது. அதோட இந்த சிவிங்கி புலியால கர்ஜிக்க முடியாது. இதோட சத்தம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஏதோ கோழி குஞ்சுகளும் பூனைகள் கத்துற மாதிரி தான் இதோட சத்தமே இருக்கும். பூனைகள் நீங்க வளர்த்துருந்தீங்கன்னா இந்த விஷயத்தை நீங்க கவனிச்சிருப்பீங்க. பூனைகள் வந்து அதோட நகத்தை வந்து அதோட விரலுக்குள்ள இழுத்துக்கும். அது பெரும்பாலான பூனைகள் இந்த மாதிரி செய்யும். ஆனா இந்த சிவிங்கி புலியால செய்ய முடியாது. இதோட நகம் எப்பயுமே வெளியில நீட் நம்பர் தான் இருக்கும். இந்த சிவிங்கி புலி என்னதான் விலங்குகள்லேயே ரொம்பவே ஒரு வேகமான ஒரு விலங்கா இருந்தாலும் இதால ரொம்ப நேரத்துக்கு வேகமால ஓட முடியாது. அதிகபட்சம் இந்த சிவிங்கி புலியால 20ல இருந்து 30 வினாடிகள் வரைக்கும் தான் வேகமா ஓட முடியும். அதுக்கு மேலே இந்த சிவிங்கி புலி வேகமா ஓட தொடங்குனுச்சுன்னா அதோட உடல் வெப்பம் அதிகமாகி அது இறந்துரும். ஆனா மனுஷங்களால ரொம்ப நேரத்துக்கு ஓட முடியும். அது ஏன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வேர்க்கும், அதனால நம்மளால ரொம்ப நேரத்துக்கு ஓட முடியும். ஆனா ரொம்ப வேகமா ஓட முடியாது. இந்த சிவிங்கி புலியோட கண்ணு கீழே வந்து கண்ணீர் வடிகிற மாதிரியான கோடுகள் இருக்கும். இந்த கருப்பு கோடுகள் இந்த சிவிங்கி புலியோட முகத்துல இருக்கிறதுனாலேயே சூரிய ஒளியோட பிரதிபலிப்பை வந்து இந்த கோடுகள் குறைக்குது. இதனால வேகமா ஓடும்போது முன்னாடி ஓடக்கூடிய அதோட இரையை இந்த சிவிங்கி புலியால ரொம்பவே துல்லியமா பார்க்க முடியும். இந்த சிவிங்கி புலி இந்த அளவுக்கு ஓடுறதை வச்சு சொல்லலாம் இது ரொம்பவே பயந்த சுபாவம் கொண்டது. எந்த அளவுக்கு பயந்ததுன்னு பாத்தீங்கன்னா, காட்டுல வந்து சிங்கம் வந்து அந்த சிவிங்கி புலி ஓடுனா ஒரு நியாயம் இருக்கு. ஹைனா வந்தா கூட அந்த சிவிங்கி புலி விட்டுட்டு ஓடிரும். காட்டுக்குள்ள அது வேகமா ஓடி அது கஷ்டப்பட்டு வேட்டையான இரையெல்லாம் பிற விலங்குகள் வந்துச்சுன்னா அதை விட்டுட்டு ஓடிரும். அந்த அளவுக்கு ஒரு பயந்த ஒரு உயிரினமா இருக்கு.
அதே மாதிரி இந்த சிவிங்கி புலியால மரத்துல எல்லாம் ஏற முடியாது. சிறுத்தைகள் ஏறும். பெரும்பாலும் சிறுத்தைகளை பார்க்கறது வந்து மரத்துல இருக்கும்போது பார்ப்போம். ஆனா அந்த சிவிங்கி புலிகளால மரத்துல கூட ஏற முடியாது. இந்த மாதிரி மரத்துல ஏற முடியாம இருக்கிறதுனாலையும் அதோட இரையை அது பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படும். இதனால இந்த சிவிங்கி புலி வேட்டையாடின கொஞ்ச நேரத்திலேயே அதோட இரையை சாப்பிட தொடங்கும். ஏன்னா அதுக்கு மேல வச்சுக்கிட்டு இருந்தா சாப்பிடுறதுக்கு அந்த இரை அதுகிட்ட இருக்காது. இந்த சிவிங்கி புலியோட இரைக்கு இந்த நிலைமைனா அதோட குட்டிகளோட நிலைமை ரொம்பவே மோசமா இருக்கு. இந்த சிவிங்கி புலிக்கு பிறக்கக்கூடிய குட்டிகள் வந்து பாதிக்கு பாதி அளவு தான் அது வாழ்றதுக்கான வாய்ப்பே இருக்கு. ஏன்னா இந்த சிவிங்கி புலியோட குட்டிகளை வந்து சிங்கங்களுக்கும் ஹைனாக்கும் உணவு கிடைக்கலன்னா அந்த சிவிங்கி புலியோட குட்டிகளை தான் அது சாப்பிடுமே. இந்தியாவில் ஒரு காலகட்டம் வரைக்குமே சிவிங்கி புலிகள் இந்தியாவில் வாழ்ந்திருக்கு. ஆனா அதுக்கப்புறமா அந்த சிவிங்கி புலிகள் அழிஞ்சிருச்சு. கடந்த 2022 தான் ஆப்பிரிக்காவை சேர்ந்த சிவிங்கி புலிகளை வந்து மறுபடியும் இந்தியாவில் அறிமுகப்படுத்துறதுக்காக மத்திய பிரதேசத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அடுத்து எதை பற்றி வீடியோ போடலான்றதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.